அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் பத்திரிகை வாசிக்கப் போகிறேன். குவா குவா வாத்து. பெரும்பாலும் நீர்நிலைகளில் அழகாக நீந்திச் செல்லும் வாத்துகளை நாம் பார்த்திருப்போம். அந்த வாத்துகளின் குணாதிசயங்களை குறித்து சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்வோம். வாத்து அன்னை பறவை இதனை சேர்ந்ததாகும். வாத்துகளில் கூசு வாத்து, குள்ள வாத்து என பல வகைகள் உள்ளன. இவை வளர்ப்பு வாத்துகளில் முக்கியமானவை ஆகும். இவை பருமனாக இருக்கும். இறகுகள் இருந்தபோதிலும் இவற்றால் பறக்க இயலாது. கால் கால்களிலுள்ள விரல்கள் சவ்வு போன்ற தோலால் இணைக்கப்பட்டுள்ளன. நீந்துவதற்கு இந்த சவ்வு துடுப்பு போல் உதவுகிறது. வாத்துகளின் ஒரு வகையான காட்டு வாத்துகள் மிக நன்றாக பறக்கக்கூடியவையா பறக்கக்கூடியவையாகவும் உள்ளன. குளிர்காலத்தில் வெயில் நாட்களில் இருந்து பல வகை காட்டு வாத்துகள் இந்தியாவுக்கு வருவது உண்டு. பின்னர் இளவேனில் காலத்தில் அவை திரும்பி செல் சென்று விடுகிறது. நீரிலும் சேற்றிலும் உள்ள புழு, பூச்சி, நத்தை, மீன் ஆகியவற்றை வாத்து உண்ணும். புல், பூண்டு, தானியம் ஆகியவற்றையும் உண்பதும் உண்டு. இப்பறவைகளின் மேல் கீழ் தாடைகளின் விளிம்பு இரபம் போன்று அமைக்கப்பட்டுள்ளன. வா வாய்க்குள் நீரும் சோறும் சென்றபின் இது அலகால் அந்நீரை அலசும். அப்போது விளிம்பின் வெளியே நீரும் சோறும் விழுந்துவிடும். உணவாகக் கூடிய மீன், புழு ஆகியவை வாய்க்குள் தங்கும். இவற்றை வாத்து விழுங்கிவிடும். இப்பறவைகளின் வால் புறத்தில் ஒருவித எண்ணெய் சுரக்கும் சுரப்பி உள்ளது. வாத்து தன் அலகினால் அந்த எண்ணெயை எடுத்து இறை இறகுகளை கொத்தி சேகரிக்கிறது. இவ்வாறு செய்த போது ஒவ்வொ ஒவ்வொரு இறகின் மேலும் எண்ணெய் பூசப்படுகிறது. அதனால் இது நீந்தும்போது இறகுகள் நீரில் நனையாமல் இருக்கின்றன. வீடுகளில் வளர்க்கப்படும் வாத்துகள் கூடு கட்ட கட்டுவதில்லை. ஆனால் காட்டு வாத்துகள் நீர்நிலைக்கு அருகிலுள்ள புல் புதர்கு புதர்களிடையே புல், தழை, குச்சி ஆகியவற்றால் கூடு கட்டுகின்றன. வாத்துகள் ஒன்றாக கூடு ஒன்றாக கூடி வாழும் இயல்புடையது. நன்றி.